அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பு வணக்கங்கள். மீண்டும் Uzhavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியினை பற்றி பார்க்கிறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்முடைய வலையொலியில் சந்தாதாரராக இணையாமல் காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் சந்தாதாரராக இணைந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த புதிய காணொலிகள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கும். நாம் இன்றைக்கு இந்த காணொலியில் விற்பனைக்கு வந்துள்ள விவசாய நிலம் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். அருமையான விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. மண் சாலை முகப்பில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. வாங்க இப்போ இந்த நிலம் பற்றிய முழுமையான தகவல்களை பார்க்கலாம். நீங்கள் இந்த காணொலியை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் நிலம் பற்றிய முழுமையான தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். காணொலியை முழுவதுமாக பார்த்துவிட்டு இந்த நிலம் எப்படி இருக்குன்னு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களையும் அளியுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் விருப்பங்களும் பகிர்வுகளும் எங்களை உயர்த்தும். நீங்கள் இப்போ இந்த காணொலியில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நிலம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புஞ்சை நிலம், செம்மண் நிலம். தார் சாலையிலேருந்து ஒரு இரநூறு மீட்டர் உட்புறமாக மண் சாலை முகப்பில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. மண் சாலை முகப்பு வந்து ஒரு ஐநூறு அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்முடைய வலையொலியில் பதிவிடுவதற்கு முன்பாகவே நிலத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு அலைபேசி எண் போன்றவை உங்களுடைய அலைபேசிக்கு வந்து சேர வேண்டும் என நீங்கள் விரும்பினாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு குறைஞ்ச பரப்பளவில் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் பிரித்து வாங்குவதற்கு கூட்டாளிகளை தேடுறீங்க அப்படின்னாலும் சரி, நம்முடைய கட்டண உறுப்பினர் திட்டத்தில் இணைந்து கொள்ளுங்கள். நீங்கள் கட்டண உறுப்பினர் திட்டங்கள் பற்றி தெளிவாக அறிந்து கொள்வதற்கு மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுத்துருக்குறோம், போய் செக் பண்ணி பாருங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தில் ரெண்டு ஆழ்துளை கிணறு, இலவச மின்சார இணைப்பு வசதி இருக்குது. இந்த நிலத்தில் நூறு தென்னை மரங்கள், நூறு மாமரங்கள் இருக்குது. சொட்டு நீர் பாசனம் மூலம் மரங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சுறாங்க. நீங்கள் ஒரு ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை இல்லை கோழிப்பண்ணை அமைப்பதற்கும் இந்த இடம் வந்து பொருத்தமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரங்கோயில் தாலுகாவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. சங்கரங்கோயிலிருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. பத்திரங்கள் எல்லாம் தெளிவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் நிலத்தை வாங்குறதுக்கு முன்னால் உங்கள் தரப்பில் பத்திரங்களை தெளிவாக சரிபார்த்து கொள்ளுங்கள். திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி போன்ற பகுதிகளில் உங்களிடம் விற்பனைக்கு விவசாய நிலம், வணிக நிலம், வீட்டுமனை, வீடு போன்றவை இருந்தால் அதனை நீங்களே நேரடி விற்பனை செய்ய விரும்பினாலும் சரி, அல்லது நமது Uzhavanae Ulagam promoters மூலமாக விற்பனை செய்வதற்கு விரும்பினாலும் சரி, எங்களை எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற அலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களது சொத்தினை விரைவாக எந்தவித ஒளிவு மறைவின்றி நேர்மையான முறையில் விற்பனை செய்து தருகிறோம். நாங்கள் விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட பரப்பளவு எட்டு ஏக்கர். இந்த நிலத்தோட விலை வந்து ஒரு சென்ட்டு பன்னெண்டாயிரம் சொல்கிறாங்க. அதாவது ஏக்கர் பன்னெண்டு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இந்த விலை வந்து இறுதியான விலை இல்லை. நீங்கள் நிலத்தை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருந்தா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க.
இந்த விலை வந்து இந்த நிலத்திற்கு பொருத்தமான விலை தானா அப்படின்னு மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் நீங்கள் இந்த நிலம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த பகுதியில் தற்பொழுது நிலம் என்ன விலைக்கு விற்பனையாகிறது என்பதையும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கமெண்ட் பண்ணும்போது இந்த பகுதியில் நிலம் தேடும் நமது சேனல் பார்வையாளர்களுக்கு இந்த பகுதியில் தற்போதைய தோராயமான விலை விவரங்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். நீங்கள் இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டும் என்றாலோ அல்லது இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டும் என்றாலோ கொடுக்கப்பட்டுள்ள நிலத்திற்கான தொடர்பு அலைபேசியினை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.